திரு குமார் சார், இந்த காலையில் கூட்டம், மாலையில் செய்தியாளர் சந்திப்பின் போது நீங்கள் வெள்ளக்கொடியோட delhi க்கு வந்ததா சொல்கிறாங்களே அப்படிலாம் சொல்லும்போது திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட வெள்ளைக்கொடியும் இல்லை காவிக்கொடியும் இல்லை அப்படிங்கிறார். நான் தமிழ்நாட்டோட நலன் கருதி தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார்.
அவர் அப்படி சொல்லுவார். அவர் நம்மளுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர். காகம் உட்கார்ந்தது பனம்பழம் விழுந்ததுன்னு ஒரு பழமொழி உண்டு. அவர் போனதுக்கும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையும் ரெண்டும் பாக்கி சார் சொன்னது போலையும் நம்ம சார் சொன்னது போலையும் அது ஒட்டி இப்போ எல்லோரும் அப்படி தான் பேசுவாங்கன்னு நினைப்பாங்க. போன தடவை அவர் சொன்னது, எனக்கு வெள்ள நிவாரண நிதி தரல, மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு பணம் தரல, ஆகவே நான் புறக்கணிக்கிறேன்னு சொன்னார். 2021 கலந்துக்கிட்டார். ஆனால் அதுக்கு பிறகு இப்போ தான் கலந்துக்கிறாரு. நான் இதில் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, முதல்ல அவர் இப்போ கலந்துக்கிட்டு தான் நான் வரவேற்கிறேன். அது சசிகலா அம்மையார் சொன்னது போல் அவங்க அப்போது எப்போதும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, எப்போதும் இந்த கூட்டத்தில் இந்த மாதிரி இங்கே இருந்துகிட்டே லெட்டர் எழுதிக்கிட்டு இருந்தால் பிரயோஜனம் இல்லை, போய் அவங்களோட உட்காந்து பேசி அட்ஜஸ்டபுளாக உங்களுக்கு இருக்கிற ஆர்வம் நாட்டு மேலே மக்கள் மேலே இருக்கிற ஆர்வம் அவங்களுக்கும் இருக்கும்ல. அவங்க ஒரு ட்ரீம், ஒரு கனவு வச்சுருப்பாங்க. இந்தியாவை வந்து சர்வதேச தரத்துக்கு ஒரே மாதிரியான கல்வி முறையை கொண்டு போகலாம், நேற்று இருந்தது தான் 100 வருஷத்துக்கு முன்னே இருந்தது தான் இன்னும் 100 வருஷத்துக்கு இருக்கணும்னு நினைக்காதீங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேராக உட்காந்து பேசி அதை சால்வ் பண்ணால் அவங்க பண்ணுவாங்கன்னு அவங்க சொன்னாங்க. இன்றைக்கி இதை நடந்திருக்கு. இப்போது 4:30 மணிக்கு அவர் தனியாக பிரதமரை சந்திக்கணும்னு கேட்டிருக்காரு. அது அஃபிஷியலாக வந்திருக்கு, அந்த நியூஸ் வந்துடுது.
அனுமதி கேட்டிருந்தேன்.
உங்களுக்கு தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல, பட் நான் கவனித்தேன். 4:30 மணிக்கு தனியாக சந்திக்கிறதுக்கு, எல்லா சீஃப் மினிஸ்டரோடய சந்திக்கிறதுங்கிறது வேறு. NITI Aayog கூட்டத்தில் அவர் கருத்தை சொன்னார், இந்த மாதிரி எங்களுக்கு PM Sri அதில் வந்து உங்கள் மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் முரண்பாடு இருந்தாலும் கூட எங்களுடைய கல்வியை அது பாதிக்குது, எங்களுக்கு கல்வி திட்டத்தை அது ரொம்ப இதாக இருக்குது, எங்களுக்கு நீங்கள் அதை கொடுக்கணும், நாங்கள் எங்கள் ஸ்கீமை வந்து நாங்களும் ஓரளவுக்கு நாங்களும் அதை பிளான் பண்ணி நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்கு விதிவிலக்கு கொடுத்து நாங்கள் அதை மும்மொழி கொள்கையை வந்து நீங்கள் எங்களோட நாங்கள் ஒத்து வரலங்கிறதுக்காக எங்களை நீங்கள் புறக்கணிக்க கூடாது, எங்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம்.
ம் சரி,
4 நாளைக்கு முன்னால் நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டிருக்காங்க. நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டு வித் இன்ட்ரெஸ்டோடு வேணும்னு கேட்டிருக்காங்க.
வழங்காத நிதிக்கு
ஆமாம், அதுவும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு சைடில். ஆகையினால ஒரு காலத்தில் நீதிமன்றத்துக்கு போகிறதெல்லாம் அரசாங்கம் டு அரசாங்கம் போகிறது, கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் போகிறதெல்லாம் ரொம்ப ரேராக இருந்தது. அப்படி போனால் ரொம்ப அதிசயமாக பார்க்கப்படும், அப்படி தான் இருந்தது. இப்போ நீதிமன்றம் செயல்பாடுவே அரசாங்கத்துக்குள்ளே நடக்கிற சண்டைக்காக நடக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. பப்ளிக்கோட நீதித்துறை ஆரம்பித்ததே அரசாங்கத்தையும் அரசாங்கத்தை பிரச்சனை தீர்க்கிறதுக்காக ஆரம்பிக்கிறது போல் ஆகிப்போச்சு. அது ரொம்ப துரதிருஷ்டவசமான பொழுது விடிஞ்சு அந்த கேஸ் தானே வருது. எத்தனையோ இருக்குது. நாட்டு மக்கள் 140 கோடி மக்கள் உள்ள நாட்டில் எத்தனையோ பிரச்சனை இருக்குது. இவங்க நீதிமன்றத்துக்கு போகிறதும் 40 லட்சம் 45 லட்சம் கொடுக்குறது ஃபீஸு.
இல்லை, கூட்டாட்சி தத்துவத்திற்கு இடையூறு ஏற்படும் போதெல்லாம் இந்த பிரச்சனை தொடரதானே செய்கிறது.
கூட்டாட்சி தத்துவம் என்ன சார்? எல்லாருக்கும் ஆட்சி மக்கள் ஓட்டு போட்டு தான் எல்லாரும் அந்த சீட்டில் உட்கார முடியும். அது பிரதமராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் மத்திய மந்திரி சபையாக இருந்தாலும் மாநில மந்திரி சபையாக இருந்தாலும் மக்கள் ஓட்டு போட்டால் தான் அவங்க அந்த சீட்டை தக்க வைக்க முடியும், கண்டினியூ பண்ண முடியும், புதுசாக வர முடியும். இதெல்லாம் இருக்குது. 100 வருஷத்துக்கு முன்னால் நீதி கட்சி சொல்லிச்சுது, அப்புறம் திராவிட கழகம் சொல்லிச்சு முன்மொழி கொள்கை வேண்டாம். இன்றைக்கி ஒரு ஓட்டெடுப்பு நடத்துங்களேன். நான் இப்போ இந்த நம்ம ஜெயா டிவிலேருந்து நான் சொல்கிறேன், ஒரு ஓட்டெடுப்பு நடத்துங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மொழியை எக்ஸ்ட்ரா கற்றுக்கிட்டா அது எவ்வளோ, அது கெடுதலா, சமூக கேடா, அது சமூக பாவத்தில் வருமா அது? அப்போது தனக்கு தன்னால் சிந்திக்க முடியல. இந்த ஜென்ரேஷனில் என்ன தேவை? இந்த நாட்டோட 7.5 கோடி மக்களை கொண்ட இந்த நாடு 140 கோடி மக்கள் உள்ள ஒரு நாட்டுக்குள்ளே மெர்ஜ் ஆகி நம்ம அங்கே போய் வேலை பார்க்குறது, இங்கே படித்தவங்களுக்கெல்லாம் அங்கே வேலை கொடுத்துட முடியுமா? இங்கே எல்லோரும் படிச்சுட்டாங்கன்னா இந்த களியக்காவலையிலேருந்து கும்மிடிப்பூண்டிக்குள்ளே உள்ள இடங்கள்ல எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துட முடியுமா? அப்போ ஒரு ரொம்ப நேரம் மைண்டடாக இந்தி அரசியல் சட்டம் வகுத்த காலத்திலே இந்திய சேர்க்கணுன்னு இருக்காங்க. இப்போ இந்திய கூட இவங்க சொல்லலை, இவங்க ஏதோ ஒரு மூணாவது ஒரு மொழியை இந்திய மொழியை கற்றுக்கோன்னு சொல்கிறாங்க.
சரி
அது அடம் பிடிச்ச மாதிரி பிடிச்சிக்கிட்டு அடம் பிடித்து கொண்டு அந்த PM Sri scheme வந்து அது ஒரு பெரிய 100 வருஷம் சுதந்திரம் வந்து 100 வருஷத்தில் 1947லேருந்து 2047 இந்தியாவை உலக தரத்துக்கு எல்லா வகையிலையும் எடுத்து செல்ல வேண்டும் என்கிற எல்லா கட்டமைப்பையும் கம்ப்ளீட்டாக புதுசாக இல்லை, அது பழைய ஸ்கூல்ஸ் எல்லாம் அதை வந்து ரீஃபார்ம் பண்ணி எல்லா லெவல்லையும் அதை மாற்றி அமைத்து சர்வதேச தரத்தோடு அதை கொண்டு போகணும் அப்படிங்கிற திட்டத்துக்கு இன்றைக்கி கூட பிரதமருடைய வேண்டுகோள் தான்.
சரி.
எல்லாரும் நான் அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு தான் பிரதமர் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த விஷயத்தை ஒரு நாங்கள் எங்கள் ஜஸ்டிஸ் பார்ட்டி சொல்லிச்சுது, நாங்கள் அதை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இதை வந்து மத்திய அரசு இதை எப்படி எடுக்க போகிறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கிறது.
இல்லை, அந்த புரிந்துணர்வு அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடலைங்கிறதுக்காக அந்த 2200 கோடி 2024-25க்குள்ள 2200 கோடி ஒதுக்கீடு செய்யாதனால அடிப்படை கல்விக்கே ஆபத்து இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழலை தானே மத்திய அரசு உருவாக்குறதா முதல்வர் சொல்கிறார்.
அதே சமயத்தில் இல்லை, அது இவங்களாவே கற்பனை பண்ணிக்கிட்டது.
ம்.
இவங்களாவே சார், கஸ்தூரி ரங்கன் சமீபத்தில் தான் இறந்து போனார். கஸ்தூரி ரங்கன் ஒரு மிகப்பெரிய மேதாவி. அவர் ஒரு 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 நல்ல நிபுணத்துவம் தெரிந்தவர். அவர் வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுத்து அது ரொம்ப அற்புதமான திட்டம்.
சரி.
ஒரு மாநில இந்திய ரொம்ப சிம்பிள் சார், தனி மரம் தோப்பாகாது, அதை முதல்ல ஒத்துக்கணும்.
ம் ம்
தனி மரம் எங்கேயாவது தோப்பாகுமா?
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ன. அதனால் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாட்டை முன்னெடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரதமர் நினைத்தால் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுமே தவிர கீழே அடியில் செங்கலை பிடிங்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்?
சரி, அதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த 4 ஆண்டு காலத்தில் புரிந்து கொண்டு இப்போ போனார்னா அதுவுமே பேசு பொருளாக இன்றைக்கி மாறுது.
இல்லை, இன்றைக்கி அவர் நாங்கள் எங்களுக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு காரணத்துக்காக இந்த நிதியை நிறுத்தாதீங்க, எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. இன்னைக்கு கேட்டிருக்காரு, அவருடைய இன்னைக்கு கொடுத்துருக்காரு, மனுவும் கொடுத்துருக்காரு.
சரி, இந்த கூட்டத்தில். ம். ஆ.
அப்புறம் மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு பணம் அவங்க நிதி கொடுத்ததுக்கு தரல தரல தரலன்னு விடிஞ்சா விடிஞ்சா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது கொடுத்து அவங்களே எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க.
சரி
இப்போ அதுக்கு பாராட்டும் தெரிவித்திருக்கிறார்.
சரி
இதை தவிர தனியாக 4:30 மணிக்கு பிரைம் மினிஸ்டர் சந்திக்கிற ப்ரொபோசல் அது நேற்று கேட்டிருந்ததாக தகவல் இருக்கிறது.
சரி.
தனியாக சந்திக்கணுமா? அவர் தனியாக சந்தித்தது வேணால் உதயநிதி மற்ற தமிழ்நாட்டில் உள்ள இடி மற்ற விஷயங்கள் விவகாரங்கள் இங்கே பெருசாக நீதிமன்றம் மட்டும் இப்போ தலையிடலைன்னா இன்றைக்கி இந்த விவாதம் நடந்திருக்காது.
ம் ம்
நீதிமன்றம் இப்போ தலையிட்டு ஸ்டே கொடுக்கலன்னா, இந்த இடைக்கால ஸ்டே கொடுக்கலன்னா இன்றைக்கி விவாதம் வேறு மாதிரி விவாதம், யார் கைதானா, அவருக்கு எப்படி கைது பண்ணாங்க, இவர் இந்த விவாதம் தான் நடந்திருக்கும் இன்றைக்கி நம்ம சென்னையில் உள்ள எல்லா சேனல்ஸ்லேயும்.
ம். சரி, ஒருவேளை பிரதமருடைய சந்திப்பு கிடைச்சிருந்ததுன்னா இந்த இடி ரைடெல்லாம் வீரியம் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, பிரதமரை சந்திக்கிறதுனால இதில் இது சட்டப்படி தான் போய்கிட்டு இருக்க.
ம்
ஒன்று தெரிஞ்சுங்க சார், நம்ம பிரதமரை பொறுத்தவரையில் சட்டம் சர்க்கியூட் ஆகிற மாதிரி எந்த வேலையும் யாரும் பண்ண மாட்டாங்க.
ம்
சட்டம் சட்டத்தில் என்ன இருக்கோ சட்டம் தன் கடமையை செய்யுங்கிறது பல இடத்துல சைலண்டாக இருந்துருவாங்க, அல்லது அதில் தலையிட மாட்டாங்க. இது வாஜ்பாய் காலத்துலேருந்து அது பிஜேபியில் பர்டிகுலராக அதை ஃபாலோ பண்ணுறாங்க.
ம்
இப்போ ஜெயலலிதா வழக்கு இந்த தமிழ்நாடு ஹாஸ்பிட்டல் கேஸ் அந்த சமயத்தில் இந்த வெல்த் கேஸ் இப்போ கர்நாடகாவில் நடந்தது.
ம்.
அப்போ நடந்த பொழுது அங்கே இருக்கிற நீதிபதி சங்கராச்சாரியருடைய டிவோட்டி, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்கன்னு அத்வானி அவர்கள்ட்ட செல்வி ஜெயலலிதா அவர்கள் சொன்னதாகவும், அவர் அதை வாஜ்பாய்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவங்க அதுக்கு ஸ்டெப்பே எடுக்கலை. அது கோர்ட்லலாம் தலையிட முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டாங்க. அதுதான் அவங்க மன பிரச்சனைக்கு காரணமாக இருந்தது. அதுபோல் பிஜேபியில் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எதுவுமே அவங்க வந்து கோர்ட்டில் தலையிட்டு நீங்கள் இவருக்காக அதை செய்யுங்க அவருக்காக இதை செய்யுங்கன்னு அவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க, கண்டுக்காமலே விட்டுருவாங்க. அது அந்த வழியில் தீர்வு கிடைக்காது. அந்த வழியில் அவருக்கு தீர்வு. இவங்க இந்த விஷயங்களை வந்து இவர் வேணால் ட்ரை பண்ணலாமே தவிர அதில் அவருக்கு தலையிட மாட்டாங்க, செய்ய மாட்டாங்கங்கிறது என்னுடைய கருத்து. இந்த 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 நிதி விஷயங்களில் கேட்பார், அதுக்கு ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங்
இந்த பயணத்திற்கு பிறகாவது இனி மத்திய அரசுலேருந்து நிலுவையில் இருக்குங்கிற கருத்தை சொல்லாமல் இருப்பாங்களா அப்படிங்கிறத மாநில தரப்பில் நம்ம தொடர்ந்து பேசுவோம்,
அது இவங்களுடைய அஜெண்டா என்னென்னா, விடிஞ்ச உடனே ஒரு அறிக்கை ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அது ஏன்னா
அடுத்த சுற்றுலா தான் பேச போகிறோம்.
அதாவது ப்ரொடெக்டிவ் அது என்ன ப்ரிடிகேட்டட்
Predicated
அதான் சார், அமைப்பின் மீது, அந்த டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது தனிநபர்கள் செய்த குற்றத்திற்காக டாஸ்மாக் அமைப்பின் மீது ஏன் வழக்கு தொடுக்கணும் அது அப்படிங்கிறது கேள்வி வச்சிருந்தா கூட, அது முழுக்க மாநில கட்டுப்பாட்டில் நடந்துச்சுன்னா முழுமையான விசாரணை கிடைச்சிருமா?
அஃபென்ஸ் இல்லாத பட்சத்தில் இல்லாத இல்லை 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 இது ஒன்றும் புரிஞ்சுக்கணும்.
ம்
இதில் வந்து அமலாக்கத்துறை இப்போ இவங்க வந்து 41 கம்ப்ளைண்ட்டு. இந்த கம்ப்ளைண்ட்டெல்லாம் யார் கொடுத்ததுன்னா கிராமங்களில் இருக்கிற விஏஓ, அந்தந்த லோக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் இது அரசாங்கம் அது நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எடுத்து அப்புறம் அதை ஒன்றுமே பண்ணலை. எடுத்து நடவடிக்கை எடுத்திருந்தா தலையிடுறது பண்ணுமா?
அதை தான் உயர் நீதிமன்றம் கேட்குது.
எதுவுமே பண்ணலை.
சரி,
எதுவுமே பண்ணலைங்கும் போது வெளியே மக்கள்கிட்ட பேசும்போது இது பெரிய கோடிக்கணக்கான ரூபா இதில் புரண்டிருக்கு, இது ஸ்பாயில் பண்ணிருக்கு, இடி வருது.
தீர்வு கிடைக்கலன்னு சொல்லி ஈடு கொடுக்கும். ஓ
அப்போ அவர் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன கேட்குறாருனாக்கா, நீ வந்து இதுக்குரிய டீட்டெயில்டு ரிப்போர்ட்டு ஏதாவது அன்னைக்கு அவர் கேட்கறதுக்கே தயாரில்லை. நான் அன்னைக்கு நடந்த விவாதத்தில் நான் பேசியிருக்கேன்.
ம்
அன்னைக்கு கோர்ட்டு திறந்த உடனே கூப்பிட்ட உடனே அமலாக்கத்துறை அட்வொகேட் அப்பியர் ஆன உடனே 1000 கோடி ரூபா மினிமம் அதில் ஊழல் நடந்திருக்கிறது, இதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்கிறது அப்படின்னு கேட்ட உடனே அதை மட்டும் கேட்டுட்டு ஃபர்தராக சரமாரியாக அவர் எடுத்தது என்ன, செல்ஃபோனெல்லாம் நீங்கள் டாஸ்மாக் எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
ம் நான் வரேன்.
டாஸ்மாக் வந்து ஒரு கார்ப்பரேஷன், அதை நீங்கள் எப்படி குற்றவாளியாக்க முடியும்? நீங்கள் அந்த செல்ஃபோனெல்லாம் நீங்கள் ட்ரோன் பண்ணி நீங்கள் எல்லா தகவல்களும் எப்படி எடுக்க முடியும்? தனி மனித உரிமையை நீங்கள் பாதிச்சிருக்கு, ஆர்டிகல் 32 பாதிச்சிருக்குன்னு அப்படி பல சரமாரிக்கு போயிட்டு அதுக்குள்ளே அவங்க அந்த சைடில் உள்ள அட்வொகேட்ஸ் அவங்க பூந்து அவங்க சில காரணத்தை சொல்லி கடைசியில் இது வந்து நீங்கள் டீட்டெயிலாக ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுங்கள், நாங்கள் வந்து அதை ஆஃப்டர் வெக்கேஷன் பார்த்துக்குறோன்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு இருந்துச்சு போயிட்டார்.
ம் வழக்கறிஞர்
இதுதான் அன்றைக்கி நடந்தது.
ஜூலைக்கு தள்ளி வச்சுருக்காங்க.
இல்லை,
ஆனால் இது
நீங்கள் வாங்க சார்.
நான் முடிச்சிடுறேன்.
இந்த தடை ரொம்ப ரொம்ப ப்ரிலிமினரி இன்ட்ரீம் ஸ்டே, அவ்வளோதான். இன்ட்ரீம் ஸ்டே, அந்த அவன் விசாரணைக்கு இன்ட்ரீம் ஸ்டே அது கண்டிப்பாக எடுக்கப்படும்.
ம்
இவங்க அதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கொடுத்து திரும்ப ஒருவேளை பிஃபோர் நான் இப்போவே
இப்போ ஜூலை விசாரணையில் அது மாறுங்கிறீங்க.
நான் சொல்ல வந்தது
வெக்கேஷனில் கூட இதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லி இத்தனாயிரம் கோடி ரூபாய் இப்படி இப்படிலாம் ஆயிருக்கு, இதுக்கெல்லாம் பேங்க் ஸ்டேட்மெண்ட் அது இதெல்லாம் இருக்குது, அதனால தான் ஹைகோர்ட் அலோவ் பண்ணிட்டுது. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஹைகோர்ட் allow பண்ணதை அவர் கவனத்தில் எடுத்துக்கொள்ளலை. ஹைகோர்ட்டில் எப்படி ஹைகோர்ட்டில் இந்த வாதம் நடக்கும் பொழுது அவங்களும் இதே கேள்வியை கேட்டாங்க, எப்படி நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் எப்படி நீங்கள் அவங்க மேலே நீங்கள் விசாரணை பண்ண முடியும்னு கேட்கும் பொழுது அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆதாரத்தெல்லாம் காமிச்ச உடனே நீங்கள் உங்களை தடுக்க முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க.
வாசுதேவன் சார், நீங்கள்
ஆகையினால இது வந்து இந்த தடையை வந்து நீங்கள் தடையாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இது ஒரு இடைக்கால ஒரு கொஞ்ச நாள் அவனுக்கு ரிலீஃப், அவ்வளோதான், இன்ட்ரீம் ரிலீஃப்.
வாசுதேவன் சார் ஒரு வரியில்.
அதாவது இந்த நாடு 47லேருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 71 வருஷம் 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறது. நான் என் நாட்டையே தான் சொல்கிறேன், யார் வாங்கினா என்னன்னு இல்லை.
ஓ இல்லை, விரிவாக வேண்டாம், சுருக்கமாக.
ஆனால் இந்த 3 வருஷத்தில் இவங்க வாங்கியிருக்க கடன் 5 லட்சம் கோடி, 9.6.2 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு.
ம் சரி
இந்த கடனுக்கு என்னென்ன பெரிய திட்டங்கள் செஞ்சாங்கன்னு எதுவும் இவங்க இன்னும் அறிவிக்கலை, ஒன்றும் நமக்கும் தெரியல.
சரி சரி.
அதனால் இப்போ இவங்கெல்லாம் சொன்னது போல் சின்ன இந்த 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 சார் சொன்னதுலேருந்து ஒரே ஒரு இது அவர் சொன்னார் இல்லையா, பாக்கி சொன்னார் இல்லையா, இந்த அட்வொகேட் இருக்காங்க பாருங்க, இந்த வழக்கை நடத்துனாங்கல்ல, அந்த அட்வொகேட்டை கூப்பிட்டு செங்கோல் கொடுத்து பாராட்டிருக்காங்க.
சரி.
சார் ஒரு மாதம் டைம் இருக்குது, எந்த தீர்ப்பு கொடுத்தாலும் ஒரு மாதம் டைம் இருக்குது.
ம்.
அதை கூட புரிஞ்சிக்காம அவங்க ரெண்டு பேரும் இங்கே வர வச்சு அவங்களுக்கு செங்கோல் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
சுப்பிரமணியன் சார். ம்.
இதெல்லாம் இந்த அற்ப சந்தோஷம், இதெல்லாம் செய்யக்கூடாது நியாயமாக.
கூடாது.
அதுதான் அவர் சொன்னார்.
சார், நிறைவு கருத்து, உங்களுடைய கருத்து.